அமைச்சர் பதவி இல்லைனா என்ன, நேரடியாக சபாநாயகர் ஆகிறார் senthil balaji. அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதி சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை கைது செய்தனர். அன்றைய தினம் அவருக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட ஓமந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு இருதய இரத்த நாளத்தில் மூன்று இடங்களில் அடைப்பிருப்பது தெரிய வந்தது. பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்திய நிலையில் நீதிமன்றம் அனுமதி பெற்று தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். சிகிச்சையில் இருந்த நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பெயரில் தனியார் மருத்துவமனையிலிருந்து சிறை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார் senthil balaji. இதனைத் தொடர்ந்து senthil balaji தரப்பு வழக்கறிஞர் குழு ஜாமீன் கேட்டு நீதிமன்றம் படியேறியது. சென்னை அமர்வு நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் ஆகியவை ஜாமீன் மனுவை நிராகரித்தன. கடைசியாக உச்ச நீதிமன்றத்தில் கதவை தட்டியது senthil balaji தரப்பு. தொடர்ந்து பல மாதங்களாக நீதிமன்றத்தில் இரண்டு தரப்பு வாதங்களும் நடைபெற்று வந்தன. கடைசியாக பல்வேறு நிபந்தனைகளுடன் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தது உச்சநீதிமன்றம். இந்த நிலையில்தான் திமுகவில் அமைச்சரவை மாற்றம் இருக்கிறது, துணை முதல்வர் அறிவிப்பு வருகிறது என்று தொடர்ந்து பேசப்பட்டது. இருந்த போதிலும் திமுக தலைமை சிறையில் இருக்கும் senthil balaji வெளியே வருவதற்காக காத்திருப்பதாக சொல்லப்பட்டது. அதாவது அமைச்சரவை மாற்றமும் சரி, துணை முதல்வர் அறிவிப்பும் சரி, தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அமைச்சரவையில் ஒரு சிலரை வெளியே எடுப்பது, புதியவர்களை உள்ளே சேர்ப்பது குறித்து இரண்டு முறை லிஸ்ட் முதல்வருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்த லிஸ்டில் முதல்வருக்கு உடன்பாடு இல்லை. கடைசியாக முதல் தரப்பு ஒரு லிஸ்டை தயாரித்திருக்கிறது. அதில் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக நாம் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இருக்கும். அதே போல துணை முதல்வர் அறிவிப்பை பொறுத்தவரை சீனியர்கள் சிலவரை சமாதானப்படுத்த வேண்டியிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தலைவர் ஸ்டாலின் செய்து முடித்திருக்கிறார். அதையும் தாண்டி சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு வருகைக்காகவே முதல்வர் ஸ்டாலின் காத்திருந்தார். உன் தியாகம் பெரிது, உறுதி அதினும் பெரிது என்று முதல்வரின் பதிலே அதனை புரிந்து கொள்ளலாம். இந்த நிலையில்தான் senthil balaji ஜாமீனில் விடுதலையானார். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்க முடியாது என்று ஜாமீன் வழங்கிய தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதனால் வெளியே வந்தாலும் கூட அமைச்சராக முடியாது என்பது அமலாக்கத்துறைக்கு சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் அங்கேயும் கூட முதல்வர் ஸ்டாலின் அமலாக்க தலையில் ஒரு குட்டு வைத்திருக்கிறார். ஏனென்றால் செந்தில் பாலாஜியை சாதாரணமாக விட்டிருந்தால் கூட அவர் அமைச்சர் பதவியோட போயிருக்கும்.
செந்தில் பாலாஜியை தற்காலிக பதவியில் அமர்த்தியிருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். இதனால் அமைச்சர் பதவியை காட்டிலும் ஒரு படி கூடுதலான பதவிதான் சபாநாயகர் பதவி. ஆக செந்தில் பாலாஜிக்கு தற்காலிக சபாநாயகர் பதவி கொடுக்க இருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின் என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.